எங்க இருக்குல்ல? கேக்குது கேக்குது. தெரியலையா?
எத்தனை நாள் ஆச்சு வட்டி வாட்டி உடஞ்சி?
அது இப்போ ஒரு மாசம் ஆகுது.
ஆ
ரெண்டு மூணு ஏக்கர் தண்ணி வந்துருச்சு.
ஆ பார்க்க சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க?
ஆ அது நாளைக்கு மாட்டு வாங்கிக்கலாம்.
குழாயை பார்க்க சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க?
ஆனா இந்த இது திருக்க எல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கணுமா?
எத்தனை தடவை சொன்னீங்க மாட்ட சொல்லி?
ஆ மூணு வாரம் ஆச்சு.
ஆ
மூணு நாலு வாரம் ஆச்சு.
ஆமா ஆமா ஆமா. சரி, அ-
நல்லா சொன்னீங்க. ம்.
இப்ப
சாமான் நீங்கள் வாங்கி தரணுமாக்கும்?
ஆ வாங்கி தரணுமா? நான் மட்டும் எப்படி வாங்கி தர முடியும் சொல்லு?
ஆ
எல்லாம் வந்த உணவெல்லாம் தண்ணி குடிப்பாங்களாம். ஆனால் குழாய்க்கு சாமான் நான் வாங்கி தரணுமா?
இந்த குழாயை பிளாஸ்டிக் குழாயை வச்சு மாட்டினா அப்புறம் உடையத்தானே செய்யும். நானும் சொன்னேன், சொன்னதுக்கு நான் சொன்னதுக்கு வா councilor சொன்னேன், councilor அதான் சொன்னார்.
எப்படி
ஆ சாமானை வாங்கி கொடுத்துருங்க, அங்கே வர்றவங்களுக்கு ஏதாச்சும் எல்லோரும் சேர்ந்து செலவு கொடுத்துருங்க வேலை பார்க்குறவங்களுக்கு.
சாமான் வாங்கி கொடுக்கணும், அப்புறம் செலவுக்கார கொடுக்கணுமா?
ஆ
என்ன அப்போ கவர்மெண்ட்ல பிடிங்கிட்டு இருக்காங்களா?
என்னமோ.
பைப்பை மாட்டுறீங்களா?
ஆமா, அதை போட்டோ எடுத்து போட்டோம், மாட்ட மாட்டாங்க.